Hi friends, umavirundhagam சேனலுக்கு welcome பண்ணுறேங்க. இன்றைக்கி வந்து நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சத்தான ராகி தோசை தாங்க. இந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா குட்டீஸ் கூட வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாங்க. இப்போ மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா நான் குட்டி டம்ளரில் ஒரு டம்ளர் வந்து ராகி எடுத்திருக்கேன். அதில் கால் டம்ளர் வந்து உளுந்து எடுத்திருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்திருக்கேங்க. நீங்கள் எந்த டம்ளர் வேணாலும் மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கால் பங்கு வந்து உளுந்து சேர்த்திக்கோங்க. இதை வந்து நல்லா 2-3 தடவை கழுவிட்டு நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம். தூசு வந்து நிறைய இருக்குங்க சிறுதானியத்தை பொறுத்த வரைக்கும். அதனால நம்ம கழுவிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா சுத்தமாக இருக்கும். கழுவுனதுக்கப்புறமா இப்போ வந்து இதை வந்து நான் வந்து ஒரு 6 ஹவர்ஸ் வந்து ஊற வைக்க போகிறேன். 4 மணி நேரத்துலேயே ஊறிடுங்க. ஆனால் பொதுவாகவே வந்து ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சா ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம ஒரு 6 ஹவர்ஸ் ஊற வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆட்ட ஆரம்பிச்சுக்கலாங்க. இப்போ 6 ஹவர்ஸ் கழித்து பார்த்திங்கன்னா ராகி உளுந்து எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்கு. இதை வந்து இனி வந்து நம்ம அரைக்க ஆரம்பிச்சுக்கலாங்க. மிக்சி, கிரைண்டர் எதில் வேணாலும் அரைச்சிக்கலாம். எனக்கு வந்து கிரைண்டர் வந்து கொஞ்சம் சௌரியமாக இருக்கும். அதனால நான் வந்து கிரைண்டர்லேயே அரைச்சி எடுத்துக்க போகிறேங்க. இது அரைக்கிறதுக்கு வந்து ஒரு 5 நிமிஷம்தான் ஆச்சுங்க. அதுக்குள்ளவே நல்லாவே அரைப்பட்டு வந்துருச்சு. நீங்கள் வந்து தோசைக்கெலாம் அரைப்பீங்க இல்லைங்களா, அந்த பதத்துக்கு அரைச்சிங்கனாவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ரொம்ப ஃபைனாக அரைக்க வேண்டியது இல்லைங்க. ஓரளவுக்கு பருபருன்னு இருந்ததாகவே போதும். இதை வந்து இனி நம்ம ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இது வந்து நம்ம வந்து ஏற்கனவே வந்து அரிசி போட்டு நான் ராகி தோசை ரெசிபி வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த தோசையை விடவே இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்ததுங்க. இப்போது மாவை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது கூட வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் வந்து நம்ம உப்பு சேர்த்திக்கலாம். கையால் விட்டு நல்லா கலந்து விடுங்க. ஏன்னா அப்போ தான் ஈஸியாக ஃபர்மெண்ட் ஆகும். நம்ம கையில் இருக்க பாக்டீரியா அந்த மாவோட சேர்ந்து நமக்கு ஈஸியாக புளிச்சு வரும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இதை வந்து மூடி வச்சிடலாங்க. ஒரு 8 ஹவர்ஸ் வந்து புளிக்க வச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நான் நைட்டு தான் ஆட்டினேன். காலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும் மாவு வந்து நல்லா பொங்கி வந்திருக்கு. இனி வந்து நம்ம தோசை சுட ஆரம்பிச்சுக்கலாங்க. கல் காஞ்சிருச்சு. இப்போ தோசையை வந்து ஊற்றிக்கலாம். புளிக்காமல் ஊற்றுனிங்கன்னா கண்டிப்பாக வந்து கெட்டியாக தான் இருக்கும். கொஞ்சம் புளிச்சதுக்கப்புறம் ஊற்றினோம் அப்படின்னா நல்லா சன்னமாக ரோஸ்ட் மாதிரி நமக்கு வந்து தோசை வந்து கிடைக்குங்க. சுற்றி வர எண்ணெய் விட்டுக்கலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். ஒரு சைடு வெந்தோடனே திருப்பி போட்டு அடுத்த சைடும் அதே மாதிரி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். இதுக்கு வந்து பெஸ்ட்டு சைட் டிஷ் எதுன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி, நடக்கலை சட்னி, தக்காளி கடையல் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இந்த மாவை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு நாள் மட்டும் வச்சு யூஸ் பண்ணுங்கள். அதுக்கு மேலே வச்சுருந்தீங்கன்னா டேஸ்ட்டும் மாறிடும், அப்புறம் நல்லாவும் இருக்காது. அவ்வளோதாங்க, நம்ம சூப்பரான நல்ல கிறிஸ்பியான ராகி தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேங்க. பிடிச்சிருந்தா வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் umavirundhagam சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.